ஆசியாவின் அதிக எடை கொண்ட நெல்லையப்பர் கோயிலின் பிரம்மாண்ட தேர் ராட்சத பொக்லைன் இயந்திரங்கள் உதவியுடன் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கருங்கல் நிலையத்தில் நிலை நிறுத்தப்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். முழு தகவலை சொல்லுங்க.
தமிழகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றானது நெல்லையப்பர் கோவில். இந்த கோவில்ல ஓடக்கூடிய தேர் வந்து ஆசியாவிலேயே அதிக எடை கொண்ட தேர். அதாவது நானூத்தி எண்பது டன் எடை கொண்ட அந்த தேர் வந்து முப்பத்தி ஐந்துக்கு முப்பத்தி ஐந்து என்ற அடி அகலத்துல நீளத்துல இருக்கக்கூடிய தேர். இந்த தேர் அமை நிறுத்தக்கூடிய அந்த நிலையம் வந்து சாலை விரிவாக்க பணி உள்ளிட்டவைகளின் காரணமாக பள்ளமான இடத்திற்கு சென்றதன் காரணமாக தற்போது அந்த இடத்துல வந்து கோவில் நிர்வாகம் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் புதிதாக கருங்கல் தளம் அமைத்து புதிய நிலையம் அமைக்கும் பணி வந்து கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்று வந்தது. சுமார் நாற்பது அடி நீளத்திற்கு நாற்பது அடி அகலத்திற்கு இரண்டு அடியிலிருந்து இரண்டரை அடி அக நீளம் கொண்ட கருங்கல் தளம் பாவி அந்த இடத்துல புதிய நிலையம் வந்து அமைக்கப்பட்டது. தற்போது அந்த பணிக்காக தேர், அதாவது நெல்லையப்பர் தேர் வந்து சுமார் பத்து அடி தூரம் வந்து பின்னால் தள்ளி நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது பணிகள் நிறைவு பெற்ற நிலையில அந்த தேரை வந்து புதிய நிலையத்துல நிறுத்தக்கூடிய பணி வந்து இன்றைய தினம் வந்து காலை நடைபெற்றது. சுமார் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக அந்த பொக்லைன், அதாவது ராட்சச பொக்லைன் இயந்திரங்கள் கொண்டு அந்த தேரை இழுத்து அந்த நிலையத்தில் சேர்க்கக்கூடிய பணியில வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தேர் வந்து பள்ளத்திலிருந்து அந்த புதிதாக அமைக்கப்பட்ட அந்த கருங்கல் தளத்திற்கு வந்து கொண்டு செல்லக்கூடிய நிலையில ரத வீதிகளில் போக்குவரத்தும் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த தேர் நிலையம் நிறுத்தக்கூடிய பணி வந்து ஊழியர்கள் மூலம் நடந்து கொண்டிருக்கிறது. ராட்சச பொக்லைன் இயந்திரங்கள், ஜேசிபி இயந்திரங்கள் கொண்டு அந்த தேர் வந்து இழுத்து அந்த நிலையத்துல வந்து சேர்க்கக்கூடிய பணியில ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.